அனைவருக்கும் வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாம் இந்த வீடியோ வெளியிடக்கூடிய இந்த நேரம் வந்து மகாராஷ்டிரம் அண்ட் ஜார்க்கண்ட் இரண்டு மாநிலங்களிலும் வாக்குப்பதிவு என்பது நிறைவடைந்திருக்கும். இதில் நான் குறிப்பிட்டு பேசணும்னு நினைச்சது மகாராஷ்டிரா தேர்தல் களம் தொடர்பானது. ஏன்னா India வினுடைய மிக முக்கியமான பொருளாதார தொழில் நகரமாக பார்க்கக்கூடிய இந்த மகாராஷ்டிரத்துல இந்த தேர்தல் என்பது ஏன் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கு மகாராஷ்டிரா தேர்தல் அப்படிங்கிறத நீங்க நினைக்கிறீங்க சார்?
மகாராஷ்டிரா India வின் பொருளாதார தலைநகர் அப்படின்னு கருதப்படும் ஒரு முக்கியமான மாநிலம். மும்பை வந்து பொருளாதார தலைநகர் அப்படின்னு கருதப்படுகின்ற ஒரு நகரம்.
ம். ம்.
அதனால அங்கு அதிகாரத்துல இருக்கிறது யாரு அப்படிங்கிறது மிக முக்கியமான கேள்வி.
ம்.
அது தவிர India வில் 4 முக்கியமான நகரங்கள்னா டெல்லி, மும்பை, சென்னை, கல்கத்தா அப்படின்னு நாலு நகரங்களை சொல்றதா இருந்தா 3 நகரங்கள்ல பாஜக அல்லாத கட்சிகள் ஆட்சியில் இருக்குது.
ம். ம்.
சென்னையில திராவிட முன்னேற்ற கழகம், கல்கத்தால திரிணாமுல் காங்கிரஸ், டெல்லியில ஆம் ஆத்மி ஆட்சியில் இருக்கிறாங்க. இப்ப மகாராஷ்டிரால மும்பையில கண்டிப்பாக பாஜக ஆட்சியை பிடிக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு அவசியமான தேவை.
ம். ம்.
அது போக பாஜகவுக்கு இன்னொரு முக்கியமானது, அவங்க ஆட்சி இப்ப நடந்து முடிஞ்சிருக்குது. அந்த கூட்டணி ஆட்சி நடந்து முடிஞ்சிருக்குது. அந்த கூட்டணி ஆட்சி 2.5 ஆண்டுகள் தான் நடந்தது. முதல் 2.5 ஆண்டுகள் உத்தவ் தாக்கரே ஆட்சியில் இருந்தாரு.
உத்தவ் தாக்கரே. ம்.
அங்கிருந்து ஏக்நாத் ஷிண்டே உத்தவ் தாக்கரேட்ட இருந்து பிரிச்சு கொண்டு வந்து அஜித் பவாரை சரத்பவாரிடமிருந்து பிரித்து கொண்டு வந்து ஒரு கூட்டணி உருவாக்கி அவங்க ஆட்சியை பிடித்து விட்டார்கள் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான இடம்.
ம். ம்.
அதனால அவங்களுக்கு மீண்டும் ஆட்சியை பிடிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம் என்று அவர்கள் கருதுகிறார்கள்.
ம்.
இவங்க தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு எதிரான போராட்டத்தை மக்களிடம் முறையிட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். உத்தவ் தாக்கரே, சரத்பவார் 2 பேரும்.
சரத்பவார். ம்.
காங்கிரஸ் கட்சி 2014 அங்க ஆட்சியை இழந்தது.
ம்.
அதனால அவங்க மீண்டும் அதை பெறுவதற்கான போராட்டத்துல அவங்க இருக்கிறாங்க.
ம்.
இது எல்லாமே சேர்ந்து கட்சிகளுக்கு ஒரு முக்கியத்துவம், கட்சிகளுக்கு தங்களுடைய முக்கியத்துவத்தை உறுதி செய்து கொள்வதற்காக இந்த தேர்தல் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கு.
ம். மாநில கட்சிகள் உடைந்து நடக்கக்கூடிய முதல் சட்டப்பேரவை தேர்தல் இது. இதற்கு முன்பு நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தோம் அப்படின்னா India கூட்டணிக்கு, அங்க இருக்கக்கூடிய அந்த கூட்டணிக்கு ஒரு சாதகமான அம்சம், சாதகமான இடங்கள் என்பது கிடைச்சது. மிக குறுகிய காலத்துல சட்டப்பேரவை தேர்தல் என்பது மகாராஷ்டிரத்துல இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு என்பது நடக்குது. இப்போ இந்த கேப்ல சில மாறுதல்கள் ஏற்பட்டிருப்பதாக நிறைய பத்திரிகைகள், செய்திகள், நிறைய செய்தியாளர்கள் பேசுறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். மகாராஷ்டிரா அரசியல் களம், தேர்தல் களம் என்பது இப்போ யாருக்கு சாதகமாக இருக்கு? உங்களுடைய அப்சர்வேஷன் என்ன சார்?
நான் பார்க்கின்ற வகையில மக்களவைத் தேர்தலோடு ஒப்பிட முடியாது சட்டப்பேரவை தேர்தல்களை அப்படின்னு ஒரு பொதுவான கருத்து இருக்கு. அது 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 உண்மைதான்.
ம்.
அந்த பொதுவாக வைத்து பார்க்கும்போது அது உண்மைதான்.
ம். ம்.
ஆனா India ல நம்ம குறிப்பாக எப்படி பார்க்க வேண்டியது இருக்குன்னா, நரேந்திர Modi தான் பாஜகவுக்கு ஆதரவான சர்க்கிள்ல மிக ப்ராமினென்டான தலைவர், மிக முக்கியமான தலைவர்.
ம்.
அவரை முன்வைத்து தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து மாநில தேர்தல்களுடைய பிரச்சாரம் கூட நடக்குது.
ம்.
அப்படிப்பட்ட நிலையில முதலமைச்சர் பிரதமராக நரேந்திர Modi யே வருவதற்காக நடந்த மக்களவை தேர்தலில்
ம்.
வெற்றி பெற முடியாத பாரதிய ஜனதா கட்சி மாநில தேர்தல்களில் வெற்றி பெற்று விட முடியுமா?
ம்.
யாரோ ஒருவர் முதலமைச்சர் ஆவதற்காக அவர் வந்து பிரச்சாரம் பண்ணணும், அதுல அவர் வெற்றி பெற்று விட முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக எனக்குள்ள இருக்கு.
ம். ம்.
ஹரியானால எப்படி நடந்ததுன்னு கேட்டா, ஹரியானால Modi ஃபேக்டரே இல்லை, அது காங்கிரசுக்கு உள்ளுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் காரணமாக பாஜகவுக்கு வெற்றி போய் சேர்ந்து விட்டது அப்படிங்கிறது.
ஆனா ஹரியானா முடிவுகள் அப்படிங்கிறது எதிர்பார்க்காத முடிவு தானே சார். அங்க காங்கிரஸ் கை தான் ஓங்கி இருக்கு. அங்க காங்கிரஸ் தான் திரும்ப ஆட்சிக்கு வரும்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு.
ஆமா, உள் முரண்பாடுகள் வந்து அதுல ஒரு மேஜர் ரோல் பிளே பண்ணிடுச்சு அப்படிங்கிறத இப்போ காங்கிரஸ் கட்சி ஒத்துக்குது.
ம். ம்.
ஒருவருக்கொருவர் காலை வாரி விட்டார்கள் அப்படிங்கிறது தெரிந்து போகுது. ஒரு வலுவான கூட்டணி ஒன்றை அமைப்பதற்கும் அது தங்களுடைய வெற்றி உறுதி என்ற மெத்தனத்துல அதுலயும் அவங்க தவறி விட்டதுனால ஹரியானா போச்சு அப்படிங்கிறத காங்கிரஸ் இன்றைக்கு உணர்கிறது.
ம். ம்.
அதனாலதான் இங்க தொகுதி உடன்பாடுல ஒரு சரியான அணுகுமுறையை காங்கிரஸ் கையாண்டிருக்கிறது.
ம்.
கிட்டத்தட்ட 3 கட்சிகளும் கிட்டத்தட்ட சமமாக பங்கிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
போட்டியா? ம்.
அரௌண்டு 103 அந்த ரேஞ்சில் காங்கிரஸ் நிற்குது, 96 97ல uddhavthackeray Shiv Sena நிற்குது,
ம்.
87ல இருந்து 90 அந்த 90 தொடும் நிலையில சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸ் நிற்குது.
ம்.
ஒப்பீட்டளவுல சில தொகுதிகள் அதிகமாக காங்கிரஸ் நிற்குதுங்கிறது உண்மைதான். ஆனா கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் எல்லாருக்கும் 80 85 சீட்டுங்கிறத சரத்பவார் ஒரு ஃபார்முலாவாக கொண்டு வந்து அந்த பேச்சுவார்த்தையை வெற்றிகரமாக முடித்து விட்டார் அப்படிங்கிறது ஒரு உண்மையான நிலை.
ம். ம். ம்.
இதுல சாதகமாக மகாராஷ்டிரா தேர்தல்களை வந்து ஒரு 5 பகுதிகளாக பிரிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
விதார்பா, மரத்வாடா, மேற்கு மகாராஷ்டிரா, மும்பை, கொங்கன் அப்படின்னு சொல்லி 5 பகுதிகளாக பிரிச்சு பார்க்கணும்னு சொல்றாங்க.
ம். ம்.
அதுல விதார்பால, மரத்வாடால, மேற்கு மகாராஷ்டிரால இதுல மூன்றிலையுமே India கூட்டணி தான் வலிமையாக இருக்குது அப்படின்றதும் அங்கிருந்து கிடைக்கக்கூடிய தகவல்கள் சொல்லுது.
ம். ம்.
அது போக மேற்கு மக்களவை தேர்தல்லையும் அதே ரிசல்ட் தான் வந்திருக்குது.
ம்.
மரத்வாடால அந்த விதார்பா ரீஜன்லயும் மராத்வாடா ரீஜன்லயும் காங்கிரஸ் வர்சஸ் BJP தான் முக்கியமான போட்டியாக இப்போ இருக்கு.
ம்.
மேற்கு மகாராஷ்டிரா பகுதியில அஜித் பவார் வர்சஸ் சரத்பவார் அந்த ஃபேமிலி ஃபியூடு தான் வாரிசுகளுக்குள்ள நடக்கக்கூடிய போட்டி.
ம்.
வாரிசு போர் நடக்குது, வாரிசுகளுக்குள்ளேயும் போட்டி நடக்குது. அஜித் பவார் அவரை எதிர்த்து அண்ணனுடைய மகன் அந்த மாதிரி எல்லாம் தான் கண்டெஸ்ட் பண்றாங்க.
ம்.
அது முக்கியமான பகுதி. அந்த பகுதியில யாரு அதிகமாக India கூட்டணிக்குள்ள கொண்டு வந்து சேர்ப்பார்கள் அப்படின்னு பார்த்தா, அந்த கூட்டணி யார், எந்த கூட்டணி அதிகமாக வெற்றி பெறும்னு பார்த்தா India கூட்டணி தான் தெரியுது.
ஓகே.
ஏன்னா சரத்பவாருக்கு நீதி வழங்கப்பட வேண்டும், அவரிடமிருந்து பிரிந்து போன அஜித் பவாருக்கு பாடம் கற்பிக்க வேண்டும்னு மக்களவைத் தேர்தலில் எடுத்த அதே முடிவை இப்போதும் மக்கள் எடுப்பார்கள் என்று நம்புவதற்கு இடம் இருக்கு.
ம். ம்.
இந்த மூன்று பகுதிகள் தவிர மும்பை கொங்கன் பகுதிகளில் உத்தவ் தாக்கரேயுடைய சிவசேனைக்கும் BJP க்கும் கடுமையான போட்டி நிலவுவதாக சொல்றாங்க. ஆக 5 பகுதிகளாக பார்க்கும்போது இந்த 3 பகுதிகளில் முக்கியமாக இவங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாகத்தான் சொல்லுது.
ம்.
இதுல டைரக்டா வந்து காரணங்கள் எந்த அடிப்படையில அவங்க தகவல் சொல்றாங்க, சாதகமாக பிரச்சாரங்கள்ல என்ன எது விஞ்சி நிக்குது அப்படின்னு பார்த்தா Exit Poll இப்போ வந்துட்டு இருக்கோம்.
ம். Yes sir.
Exit Poll இப்போ வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரங்கள்ல அது எவ்வளவு தூரம் துல்லியமாக இருக்குங்கிறத பற்றி நம்ம திரும்ப பேச வேண்டியது இல்லை.
ம்.
அது எதுவாக இருந்தாலும் சரி, இந்த போலிங் நடக்கும்போது அங்க இருக்கக்கூடிய நிலைகளை பற்றி என்ன உணர்கிறோமோ அதையே தான் நம்ம வந்து முடிவுகள் வரும் வரைக்கும் பேசுறது சரின்னு நான் நினைக்கிறேன். எக்ஸிட் போலால நம்ம கருத்துக்கள் ஒன்றும் பெரிதாக மாறப்போவது இல்லை.
ம். ம்.
அதுல மகா விகாஸ் ஆகாதிக்கு சாதகமாக
ம்.
இருக்கக்கூடிய அம்சங்களாக நான் பார்க்கிறது, மக்களவைத் தேர்தலில் 48 தொகுதிகளில் 31 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க ஒண்ணு.
ம்.
அதுல 160 சட்டப்பேரவை தொகுதிகளில் முன்னிலை வகித்திருக்கிறார்கள். எப்படி Tamilnadu ல நம்ம 222 தொகுதிகளில் திமுக முன்னிலை பெற்ற, திமுக கூட்டணி முன்னிலை பெற்றதாக சொல்றோமோ, 234 222 தொகுதிகளில் திமுக கூட்டணி முன்னிலை வைத்ததுன்னு Tamilnadu ல நம்ம எப்படி சொல்றோமோ அதே மாதிரி அங்க 288 தொகுதிகளில் 160 தொகுதிகளில் மகா விகாஸ் அகாதி முன்னிலை பெற்றிருக்கிறது.
ஓகே. ம். மக்களவை தேர்தல். ம்.
அது ஒரு பாசிட்டிவானது. அப்புறம் பால் தாக்கரே குடும்பத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதி, சரத்பவார் என்ற மாபெரும் மராத்தா தலைவருக்கு அவருடைய குடும்பத்துக்குள்ள நடக்கிற அநீதி, இது எல்லாம் வந்து மக்களுக்கு அவர்களிடத்துல ஒரு அனுதாபத்தையும் ஆதரவையும் தேடி தந்திருப்பதாக புரிந்து கொள்ள முடியுது. அது வந்து India கூட்டணிக்கு சாதகமாக ஒரு சூழல். அப்புறம் இந்த சோசியல் யூனிட்டி அப்படிங்கிற பெயர்ல மராத்தா, முஸ்லிம், தலித் இந்த ஒற்றுமை ஒன்று உருவாக்கப்பட்டிருப்பதாக அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் சொல்லுது.
ம். ம். ம்.
இது மூன்றும் இவர்களுக்கு சாதகமாக இருக்கிறதுக்கு உண்டான காரணங்களாக இருக்கு.
சரி.
இதுல பாதகமாக சொல்லலாம்னா இந்த மூணு கட்சிகளும் வந்து ஒத்த திமுக கூட்டணியை Tamilnadu ல சொல்ற மாதிரி இந்த கூட்டணியை நம்ம சொல்ல முடியாது.
ம்.
இது ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடு கொண்ட கட்சிகள் இவை மூன்றும்.
ஆமா. ஒவ்வொருத்தரும் ம். ம்.
அது ஆனா அங்க இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தேவையை புரிந்து கொண்டு பாஜகவுக்கு எதிராக ஒரு அணியாக நாம நிற்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால பாஜகவினுடைய விரிவாக்கத்தை, மேலாதிக்கத்தை தடுக்க வேண்டும் என்ற சூழல்ல சிவசேனை இவங்க பக்கம் வந்ததுக்கு அப்புறம் அந்த அணி உருவாக்கப்பட்டது.
ம்.
அதுல அடிப்படையில எந்த சிக்கலும் இல்லை.
ம்.
இருந்தாலும் கொள்கை அளவுல அவங்களுக்குள்ள இருக்கிற முரண்பாடுகள் அவ்வப்போது வரும். அது கீழே வந்து வேறு விதமான விளைவுகளை ஏற்படுத்திவிடக் கூடாது அப்படிங்கிறது கொஞ்சம் நெகட்டிவா இருக்கக்கூடிய ஒரு பகுதி.
ம்.
மராத்தா, முஸ்லீம், தலித்துன்னு அந்த பக்கத்துல ஒரு கன்சால்டேஷன் இருந்ததுன்னா இயல்பாக ஹரியானால எப்படி ஜாட்டுக்கு எதிராக ஒரு ஓபிசி மையமாக வச்சு ஒரு அணியை பாஜக திரட்டியதோ அதே மாதிரி இங்கேயும் ஓபிசி, அப்பர் காஸ்ட், வெளி மாநிலத்திலிருந்து குடியேறி இருக்கக்கூடிய மக்கள் இவர்களை வைத்து ஒரு அணியை அவங்களால உருவாக்குறதுக்கு முயற்சி பண்றாங்க, முயற்சி பண்ணிட்டாங்க.
ம். ஓகே.
அது வாக்குப்பதிவு தான் இப்ப முடிஞ்சிருமே.
ம்.
அதனால அந்த முயற்சிகளுக்கு என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறது தெரியல. அதுவும் கொஞ்சம் அந்த டாமினன்ட் பேக்வர்ட் கிளாஸுக்கு எதிராக அதர் பேக்வர்ட் கிளாஸ ஒன்றிணைக்கக்கூடிய பணியை டாமினன்ட் தலித் செக்ஷனுக்கு எதிராக அதர் தலித் செக்ஷன்ஸை ஒன்றிணைக்கக்கூடிய பணியை எல்லா மாநிலங்கள்லையும் பாரதிய ஜனதா கட்சி சக்சஸ்ஃபுல்லா செஞ்சுட்டு வர்றாங்க.
ம். ம்.
சக்சஸ்ஃபுல்லானா அந்த கன்சால்டேஷன்ல ஓரளவுக்கு வெற்றி பெறுகிறார்கள்ங்கிறத நான் வெற்றின்னு சொல்றேன்.
ஜெசன்
தேர்தலில் வெற்றி பெறுகிறார்களாங்கிறது வேற விஷயம்.
சோசியல் இன்ஜினியரிங். ம். ம்.
அந்த அணி திரட்டல் வந்து ஓரளவுக்கு அவங்களுடைய திட்டப்படி நடக்குது அப்படிங்கிறது ஒரு உண்மையான நிலையாக இருக்குது.
ம்.
கட்சிகளுக்குள்ள இருக்கிற முரண்பாடை பத்தி பேசணும். இன்னொன்னு, வெற்றி உறுதின்னு தெரிஞ்சதுனால இந்த கட்சிகளுக்கு உள்ள வந்து வேட்பாளர்களுக்கான போட்டியும் அதுல அதிருப்தி அடைந்தவர்கள், சீட் கிடைக்காதவங்க தனியாக போட்டியிடுவோம், சுயேட்சையாக போட்டியிடுவதும் அது ஒரு முக்கியமான ஃபேக்டரா இருக்கும்.
அதுவும் ஒரு முக்கியமான ஃபேக்டரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது.
அது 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 வந்து என்ன விளைவை கொடுக்குது அப்படின்னு ஹரியானால கொடுத்த மாதிரி இங்கேயும் சைசபிள் தொகுதிகளில் காங்கிரசுடைய வெற்றியை இது பறிச்சிடுச்சுன்னா அதுவும் ஒரு முக்கியமான நெகட்டிவான அம்சமாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த MBA தொடர்பானது.
ம். ம்.
மகாயுதி அதுக்கு சாதகமாக அவங்க வெற்றி பெறுவதற்கான சாதகமாக தான் லீடர்ஸ் 3 பேரும் பவர்ஃபுல்லா இருக்காங்க.
Okay sir. இதுக்கு முன்பு சார் ஒரு கூடுதலான கேள்வி.
ஃபட்னாவிஸ்
இப்போ ஹரியானா தேர்தலும் மகாராஷ்டிரா தேர்தலும் ஒரே முறை ஒரே சமயத்துல தான் இதற்கு முன்புலாம் நடந்திருக்கு. அப்ப இந்த முறை ரெண்டும் தனித்தனியா நடந்திருக்கு. ஹரியானால BJP வின் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சின்ன கேப்புக்கு அப்புறம் திரும்ப மகாராஷ்டிரால அவங்க கண்டெஸ்ட் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கேப்ல வந்து பாஜக கூட்டணி அவங்க அறிவிச்ச இலவச திட்டங்கள், குறிப்பா பெண்களை மையமிட்டு அவர்கள் வைத்த அந்த திட்டங்கள் என்பது அது எதுவுமே கை கொடுக்காது அப்படின்னு சொல்லிட முடியுமா சார்? அது ஒரு பெரிய ரோல் இருக்கும், அதுதான் வந்து ஃபேஸ் மாத்தி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்குமெண்ட் இருக்கு.
கை கொடுக்காதுன்னு கை கொடுக்காதுன்னு சொல்ல முடியாது. அதுதான் ஒரு முக்கியமான ரொம்ப ரொம்ப சாதகம். இப்ப மகாயுதி வெற்றி பெறுவதற்கு, பாஜக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான காரணங்கள் என்னன்னு நாம பார்க்க தொடங்கும் போது மிக முக்கியமான காரணி அதுதான். அவங்களுடைய மகளிர் உரிமை தொகை, அது மகளிர் உரிமை தொகைங்கிற பெயர்ல சொல்லல, அவங்க சகோதரிகளுக்காக கொடுக்கிற பணம்னு சொல்றாங்க அவங்க. அந்த லட்கி பஹின் அப்படிங்கிற பெயர்ல கொடுக்கிற அந்த 1500 ரூபாய், மாதம் 1500 ரூபாய் வந்து ஒரு மக்களிடத்துல என்ன செல்வாக்கை செலுத்துகிறது அப்படிங்கிறது இந்த ரிசல்ட்ல இருந்து தெரியும்.
500 ரூபா, 1500. ம்.
அது ரொம்ப முக்கியமான ஒரு ஃபேக்டராகத்தான் நான் நினைக்கிறேன். இங்க எப்படி அதற்கான ஒரு அலை திமுகவுக்கு சாதகமாக வந்திருக்குன்னு நம்ம நினைக்கிறோமோ அதே மாதிரியான அலை வந்து அங்க வந்திருக்கா இல்லையாங்கிறது தெரியல.
ம்.
கடந்த மக்களவை தேர்தலுக்கு முன்னாலேயே அவங்க செயல்படுத்திட்டாங்களாங்கிறதும் தெரியல.
ம்.
அப்படின்னா அங்க தோல்வி வந்திருக்குது.
ம்.
ஆனா சட்டப்பேரவைக்கு வரும்போது அதற்கு ஒரு வேளை எஃபெக்ட் இருக்கா அப்படிங்கிறது தெரியல. ஏக்நாத் ஷிண்டே அதைத்தான் ரொம்ப ரொம்ப நம்பி இருக்கிறாரு.
ம்.
ஏக்நாத் ஷிண்டே ஒரு சீஃப் மினிஸ்டர், இப்போ சீஃப் மினிஸ்டரா இருக்கிறவர். ஃபட்னாவிஸ் ஏற்கனவே சீஃப் மினிஸ்டராக இருந்தவர்.
சீஃப் மினிஸ்டரா இருந்தவர்.
அஜித் பவார் எப்போது முதல்வராகவும் அப்படிங்கிற கனவோட இருக்கக்கூடியவர். இந்த 3 பேரும் அந்த கூட்டணியினுடைய 3 தலைவர்கள்.
ம். ம்.
அதனால அவங்க அவங்க நிற்கக்கூடிய தொகுதிகள்ல அவங்க அதிகமாக ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால ரொம்ப தீவிரமாக வேலை செய்வார்கள் அப்படிங்கிறது அவர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அம்சம்.
ம். ஓகே.
கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக ஆபத்து வந்துரும் ஆபத்து வந்துரும்னு மக்களவை தேர்தலின் போது காங்கிரஸும் மற்றவர்களும் செய்த பிரச்சாரத்தை இப்போது முறியடிக்கிறாங்க.
ம்.
கான்ஸ்டிடியூஷனுக்கு ஒரு ஆபத்தும் இல்லை, மாநில தேர்தலில் அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு ஒரு கவுண்டர் நேரேட்டிவா பேசிட்டு இருக்கிறாங்க. அதுவும் அவர்களுக்கு கை கொடுக்குமா அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்கு.
ம்.
அவங்களுக்கு பாதகமான விஷயங்களாக தெரிகிறது வந்து அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உள் முரண்பாடுகள்.
எஸ் சார், அதுதான் கேள்வியாவே வந்தது. இப்போ பாஜகவும், அதாவது பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய சிவசேனை அவர்கள் ஆதரிக்காத வேட்பாளரை அஜித் பவார் ஆதரிப்பது, இன்னொன்று போட்டி வேட்பாளர், இந்த மாதிரியான சூழல் வந்து பாஜக கூட்டணிக்குள்ள ஒரு வித தொய்வை ஏற்படுத்தாது?
அங்கேயும் இந்த மாதிரி சிக்கல் இருக்கு, போட்டி வேட்பாளர்கள் போட்டி இருக்கு. அது போக அஜித் பவாரை கூட்டணிக்குள்ள சேர்த்தது தப்பு அப்படின்னு மக்களவைத் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் RSS சொன்னது.
ம். ம்.
அது அதனுடைய தொடர்ச்சியாக பாஜகவுக்குள்ளேயும் அந்த குரல் வெளிப்பட்டது.
ம்.
இது என்ன விளைவு? கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு 50 தொகுதிகளுக்கு 56 தொகுதி நிற்கிறாரு.
ம்.
அந்த 56 கிட்டத்தட்ட 56 தொகுதி நிற்கிறாரு.
ம்.
அந்த 56 தொகுதிகளையும் வேண்டா வெறுப்பாக பாஜக அவர்களுக்கு ஓட்டு போடுமா அப்படிங்கிறது தெரியல.
ம்.
அல்லது RSS ஆட்கள் வந்து அஜித் பவாரை ஏற்க மாட்டாங்களா தெரியல. அது போக யோகி வந்து நாம் ஒன்றுபட்டால் பாதுகாப்பாக இருப்போம் அப்படின்னு சொன்னது வந்து கூட்டணி கட்சிகளுக்குள்ள ஒரு முரண்பாட்டை ஏற்படுத்தியது. அஜித் பவார் உடனடியாக இந்த மாதிரிலாம் இங்க பேசக்கூடாது அப்படின்னு அவர் கருத்துக்களை சொல்லிட்டாரு.
ம். ஈவன் ஷிண்டே கூட வந்து எங்களுடைய இந்துத்துவா வேற அப்படின்னு கூட பிரச்சாரங்கள்ல பேசினாரு.
எங்களுடைய இந்துத்துவா வேறன்னு ஷிண்டே சொன்னாரு. அஜித் பவார் இப்படி பேசக்கூடாது, இங்க அது எடுபடாதுன்னு சொன்னாரு. நிதின் கட்கரி அந்த கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடிய தலைவர் வந்து மராத்தியத்தின் நிலைமை வேற அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்.
அதனால அவங்களுக்கு உள் முரண்பாடுகள் பிரச்சனையாக இருக்கும். அஜித் பவாருக்கு எதிராக BJP RSS பேசிய பேச்சுக்கள் உள்ளுக்குள்ள ஒரு கசப்பை உண்டாக்கி இருக்கும்.
ம்.
MBAவோட பிரச்சாரம் வந்து ரொம்ப வலிமையாக இருக்கு.
ம்.
அவங்க மாநிலத்தை காக்க வேண்டும் என்றால், மகாராஷ்டிராவை காக்க வேண்டும் என்றால் நீங்க பாஜக கூட்டணியை நிராகரியுங்கள்னு அந்த ஒற்றை முழக்கத்தை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டு போறாங்க.
ம். அப்ப இந்த ஹிந்து போலரைசேஷன் அந்த இது வந்து அவங்களுக்கு கை கொடுக்காதா சார் பாஜக கூட்டணிக்கு இந்த முறை?
அது அந்த ஹிந்து கன்சல்டேஷன்ல தான் மராத்தா சப்போர்ட்டை முழுக்க அவங்க எடுத்துக்கிறாங்க.
ஓகே.
வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு காங்கிரசுக்கு இருக்குன்னு ஒரு ஃபீல் கிடைச்சாலே அப்பர் காஸ்ட்ல ஒரு டிவிஷன் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு காங்கிரசுக்கு ஆதரவாக, அந்த கூட்டணிக்கு ஆதரவாக.
ம். ம்.
அது ரிசல்ட் வந்தா தான் நம்மால அதை புரிந்து கொள்ள முடியும்.
சொல்ல முடியும். ம்.
அந்த அந்த வகையில எப்படி வருது அப்படின்றத நான் 23ஆம் தேதி தான் நம்ம பார்க்க முடியும்னு நினைக்கிறேன்.
சார், இந்த மராத்தா இடஒதுக்கீடு மராத்தா விஷயங்கள் தொடர்பாக பேசுனீங்க. இந்த மராத்தா இடஒதுக்கீட்டுல பாஜகவிற்கு பின்னடைவாக திரும்புவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. நீங்க முதல்ல சொன்ன மாதிரி ஹரியானால அந்த விஷயங்களை அவங்க பிரிச்சு எப்படி அதை இது பண்ணாங்களோ அதே மாதிரி இங்கேயும் மராத்தா விஷயங்களை அப்படி கையில் எடுப்பாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. நீங்க அதை எப்படி பார்க்க?
அதான் நீங்க மராத்தா போராட்டத்தின் காரணமாக கிட்டத்தட்ட மராத்வாடா ரீஜனுக்குள்ள ஒரு செல்வாக்கு காங்கிரஸ் கூட்டணிக்கு இருக்கு.
ம்.
மக்களவைத் தேர்தலில் அங்க வந்து ஒரு 8 தொகுதிகள்ல, மராத்வாடால இருக்கக்கூடிய 8 தொகுதிகள்ல 7 தொகுதிகள் India கூட்டணி தான் ஜெயிச்சிருக்குது.
ஓகே. ம்.
அதே மாதிரி இப்போ மராத்தா போராட்டத்தின் விளைவு வந்து ஒரு 46 தொகுதிகள்ல அந்த பகுதியில தெரியும் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அந்த 46 தொகுதிகள்ல எதிரொலிக்கும் அப்படின்னு அவங்க சொல்றதுக்கு அதன் காரணமாகவே அங்க மராத்தா அப்படிங்கிற பிரிவை தவிர பிற ஓபிசி எல்லாத்தையும் அவங்க கன்சாலிடேட் பண்றதுக்கான வேலைகளை செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
ம். ஓகே.
அது அது என்ன மராத்தா வர்சஸ் நான் மராத்தா அப்படின்னு ஹிந்து கம்யூனிட்டிக்குள்ள செய்யறாங்க.
மராத்தா வெர்சஸ் நான் மராத்தா அப்படி அந்த ஓகே. ஓகே. ம். ம்.
அந்த பணி வந்து அவர்களுக்கு எவ்வளவு தூரம் கை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம்.
அது போக இந்த 2014ல இருந்து இப்ப 24 வரைக்கும் 10 வருஷத்துல உத்தவ் தாக்கரே தலைமையில இருந்த ஒரு 2-2.5 ஆண்டுகள் தவிர மீதி காலம் எல்லாமே பாஜக ஆட்சி தான் நடந்திருக்குது.
ம். ம்.
அதனால அங்கு பிரதானமாக இருக்கக்கூடிய வேறு சில பிரச்சனைகள் எல்லாமே மக்களுடைய வாழ்க்கையில பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்குது. அதனால அவங்க வந்து எப்படி வாக்களிப்பார்கள் என்பதையும் நம்ம பார்க்கணும்.
ம்.
மாநிலத்தினுடைய கடன் அதிகரிச்சிருக்குது, பெருமளவு ஊழல் நடக்குது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, இங்க இருந்து தொழில்கள் வந்து குஜராத்தை நோக்கி இழுத்துட்டு போகப்பட்டிருக்குது அப்படின்னு பல்வேறு வேலையின்மை, விவசாயிகளுடைய பிரச்சனை, பணவீக்கம் அதிகரிப்பு, விலைவாசி உயர்வு அப்படின்னு இவ்வளவு பிரச்சனைகளையும் அவங்க அடுக்குறாங்க.
ம்.
அந்த பிரச்சனைகள் எல்லாம் என்ன விதமான விளைவுகளை தேர்தலில் எப்படி எதிரொலிக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம்.
விளைவு வந்து எல்லா குடும்பங்களும் பாதிக்கப்பட்டிருக்குங்கிறது தான் விளைவு இந்த பிரச்சனைகள்ல.
ம்.
ஆனா அது தேர்தலில் எப்படி எதிரொலிக்குது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்கு. அதான் இந்த இந்த விஷயங்கள் எல்லாமே எப்படி மக்களிடத்துல உணர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறது, அந்த உணர்வுகள் தேர்தலில் எப்படி எதிரொலிக்கும் என்பதைத்தான் பார்க்கணும்.
ம். எதிரொலிக்கும். சார், இன்னொன்னு மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் கூட்டணிகள் பல சமயங்கள்ல மாறி இருக்கு. இதற்கு முன்பு வந்து சிவசேனையும் பாஜகவும் சேர்ந்து கூட்டணியை ஃபார்ம் பண்ணி ஜெயிச்சிருக்கிறாங்க. அதற்கப்புறம் முதல்வர் பதவி தொடர்பாக சர்ச்சை சண்டை வருது. அப்புறம் அங்கிருந்து பிரிஞ்சு காங்கிரஸோட சிவசேனை சேர்ந்திருக்குது. இப்படி கூட்டணி வந்து ஜிக்ஸாக்கா நிறைய இடங்கள்ல மாறி இருக்குது. தேர்தலுக்கு பிறகு கூட்டணிகள் மாறுவதற்கான வாய்ப்பு அந்த மாதிரியான சூழல் ஏதாவது இருக்கும்னு நீங்க பாக்குறீங்களா சார்?
ஒரு கிளியர் மேண்டேட் வந்து India கூட்டணிக்கு ஆதரவாக வரும் என்று நம்பினால், அப்படி வந்ததுன்னா உடனடியாக மாற்றங்கள் எதுவும் வருவதற்கு வாய்ப்பில்லை.
ம். ம். ம்.
அதுபோக உத்தவ் தாக்கரே உடைச்சு ஏக்நாத் ஷிண்டேயை கூட்டு போய் உத்தவ் தாக்கரே எவ்வளவு காலம் நெருக்கடிகளுக்கு உள்ளாக்கிய பாரதிய ஜனதா கட்சியோட அவ்வளவு சீக்கிரமாக உத்தவ் தாக்கரே போய் சேர்வாராங்கிறது தெரியல.
ம். ம்.
ஆனா எதுவும் நடக்கலாம்.
ம்.
அப்படி ஒரு சூழல்லாம் நீங்க கேட்கிற மாதிரி தேர்தலுக்கு பிறகு இங்க இருந்து ஜெயிச்சுட்டு அந்த பக்கம் போகக்கூடிய சூழல்லாம் வருமா அப்படின்றது உறுதியாக சொல்ல முடியாதுதான்.
ம். ஓகே.
ஆனா அதெல்லாம் எப்போ வரும்? உறுதியான ஒரு மேண்டேட் வராம இருக்கும்போதுதான் அந்த கேள்விகள் எல்லாமே வருது.
ம்.
பட் இப்போதைக்கு 160 சீட்ல மக்களவை தேர்தலின் போதே India கூட்டணி முன்னிலையில இருந்தாங்கன்னா சட்டப்பேரவை தேர்தலின் போது அவங்க இன்னும் கூடுதலாகவே தான் முன்னிலை பெறுவார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். Okay sir.
பாஜக கூட்டணிக்கான ஒரே பிளஸ் பாயிண்ட் வந்து இந்த 1500 ரூபாய் மாதம் 1500 ரூபாய் உரிமை தொகை மட்டும்தான்.
ம்.
அவங்களுக்கு இப்போ ஃபேஸ் சேவிங் ஆவது பயன்படுமா அல்லது அதுவே அவர்களுக்கு வெற்றியையே கொடுத்துருமாங்கிறதும் பார்க்க வேண்டியதுதான்.
ம். ம்.
அது.
Okay sir. பல கேள்விகளுக்கு தெளிவான விளக்கங்கள் கொடுத்திருக்கீங்க சார். பொறுத்திருந்து பார்ப்போம். தேர்தல் முடிவுகளின் போது மீண்டும் கூட இது தொடர்பாக ஒரு முறை உரையாடுவோம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் மிக்க நன்றி சார்.
வணக்கம் ராம்.